வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. ஒரு மனுஷனுக்கு தனித்திறமை ரொம்ப முக்கியங்க. ஏன்னா இந்த உலகத்தில் நாம் மட்டும் அப்போ தான் தனியாக தெரியும். உதாரணத்துக்கு எங்கள் மதிவதனி தோழர் எடுத்துக்கோங்க. பார்க்கறக்கு அப்படித்தான் இருப்பாங்க. ஆனால் மேடை ஏறி பேச ஆரம்பிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி இருப்பாங்க. நான் முத முதலாக நான் தோழரை பார்க்குறப்ப அப்படியே நடந்து வந்தாங்க. கூட்டத்தை வேடிக்கை பார்க்க வந்திருக்காங்க போல நம்மள மாதிரி அப்படின்னு தான் நினச்சேன். அந்த மேடையை ஏறி பேச ஆரம்பிச்சா மொத்த கூட்டத்தையும் பார்க்க வச்சுட்டு இருந்தாங்க. எப்படி தனித்திறமை! அதை பார்த்து நாமளும் அப்படி பேசணும் அப்படின்னு பேச ஆரம்பிச்சு யூடியூப்ல பேச ஆரம்பிச்சிட்டேன். இங்கே எடிட்டிங் இருக்கு, ஸ்டேஜ் ஏறனா உளருது, அட நாக்கு கூட நடுங்குதுங்க, அட வார்த்தை வந்த என்ற பேரை மாத்திக்கங்குது. அதனால நமக்கு இதெல்லாம் செட் ஆகாதுன்னு Photographer ஆகலான்னு முடிவு பண்ணிட்டேன். இனி நான் எடுக்க போகிற ஃபோட்டோ தான் உலகம் முழுக்க பேச போகுது. சரி, ஸ்மைல் ப்ளீஸ். என்ன இருட்டாக இருக்கு? ஒரு லென்ஸே போடாமல் ஃபோட்டோ. இதுவும் தனித்திறமை தாங்க. ஏன்னா லென்ஸ் கவர் கழட்டாமலே ஒருத்தங்க ஃபோட்டோ எடுத்து புகழ் பெற்றாங்க. நான் லென்ஸே போடாமல் ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகிறேன். இருந்தாலும் போடாமல் எடுத்தால் ஃபோட்டோ வராதுங்கிற ஒரே காரணத்துக்காக லென்ஸை போட்டு ஃபோட்டோ எடுக்கிறேன். ம், என்ன இதுலேயும் கருப்பாக இருக்குது? ஓ, இதுலேயும் மூடி இருக்கா? ஓ, மோடி மட்டும்தான் மூடியை கழட்டாம ஃபோட்டோ எடுக்க முடியும், நம்ம எடுக்க முடியாது போல. இன்று முதல் நான் ஒரு சிறந்த புகைப்பட கலைஞராகலான்னு முடிவு பண்ணிட்டேங்க. ஏடு அந்த ஃபோனை, ஏடு அந்த ஏசியை, ஏடு அந்த கேம் கேமராவை. வாவ், எல்லா ஃபோட்டோவும் நல்லா வந்திருக்குது. ம், நான் தேறிட்டேன். அதனால அடுத்தது சில மாடல்ஸை ஃபோட்டோ எடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். இந்த இப்படி நில்லுங்க, இப்படி நில்லுங்க. என்னங்க நீங்க ஒரு போஸ் கொடுக்க தெரியல. அட தனித்திறமையால போட்டோ எடுக்க தெரிஞ்சா பத்தாது, தனித்திறமையால போஸ் கொடுக்க தெரியணும்னு எனக்கு இப்பதாங்க புரியுது. போட்டோகிராஃபரான எங்களுக்கே தெரியாத சில விஷயங்கள் போஸ் கொடுக்குற அவருக்கு தாங்க தெரியுது. ஏன்னா அவரு போஸ் மட்டுமே கொடுப்பார். சந்தேகமா இருந்தா இந்த போட்டோவை பார்த்துக்கங்க. யோசிச்சு பாருங்களேன், இந்த ஷோல்டருக்கு மேல அப்படியே ஃப்ளைட்டோட ஒரு பார்ட் நிக்குது. எப்படி இருக்கு இந்த போட்டோ? ஒருவேளை போஸ்ட் கொடுக்குறவரு கேமராவை பார்த்து நின்றுருந்தாருன்னா கீழே இருந்து எடுக்கிறதுனால இந்த மூக்கு, காது, வாய் இது ஒரு மாதிரி தெரிஞ்சிருக்குமா? அதனால தான் ஒரு சைடு ப்ரொஃபைலை மட்டும் அழகாக காமிச்சிட்டு இந்த ப்ரொஃபைலோட அந்த ஃப்ளைட்டையும் சேர்த்து காமிக்க சொல்லியிருக்கிறாரு. அந்த கேமராமேனுக்கு கூட இந்த மாதிரியான ஒரு ஐடியா தெரிஞ்சிருக்காதுங்க. இந்த மாதிரியான தனி திறமை வேற யாருக்கிட்ட இருக்கு சொல்லுங்க? செவாலியர் சிவாஜி கணேசன் ஒருத்தர் இருக்கார், உங்க எல்லாத்துக்கும் தெரியும். அவர்கிட்ட போயிட்டு, சார் இதுதான் சார் உங்களோட ஃப்ரேமு, இதுக்குள்ளே தான் நீங்கள் வந்துட்டு போக போறீங்க, இங்கிருந்து இந்த மாதிரி நடந்து வந்துட்டு போயிடணும் சார் அப்படின்னு சொன்னோம்னா கொஞ்சம் முன்னாடி இருந்து நடந்து வருவாராமா. அப்பதான் அந்த ஃப்ரேம்ல ரொம்ப இயல்பா, வெகு இயல்பா இருக்கும் அப்படிங்கறத அவர் ஒவ்வொரு தடவையும் ப்ரூவ் பண்ணியிருக்காரு. ஏன்னா ஒரு கலைஞனுடைய தனித்திறமை அப்படிங்கிறது இதுதான். எங்க மூவிக்கு கூட இந்த மாதிரி எல்லாம் போஸ்ட் கொடுத்துடலாங்க, ஒரு ஸ்டில்லுக்கு எப்படிங்க போஸ்ட் கொடுப்பீங்க? யோசிச்சு பாருங்க. ஒருத்தர் ஒரு குகைக்குள்ள போய் உட்காந்து அப்படியே சாமியை தியானம் பண்ணிட்டு இருக்காருங்க. யோசிச்சு பாருங்க, அந்த இடத்துல யார் அந்த போட்டோவை எடுத்திருப்பா? சாமியே எடுத்தா மட்டும்தான் இந்த ஃப்ரேமு நேருக்கு நேரா எடுக்கிறதுக்கு செட் ஆகும். அப்புறம் சாமி போட்டோகிராஃபர் இல்லைங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். எஸ், அப்ப இது யார் எடுத்திருப்பா அப்படின்னா, எஸ், அங்கதான் ஒரு போட்டோகிராஃபர் போய் சாமி மாதிரியே நின்றுட்டு இருந்திருக்கிறாரு. இந்த கலைஞனுக்கு கடந்த காலம் முதல் கடவுள் வரை கேமரா மட்டுமே. ஒருத்தனோட நாடி நரம்பு ரத்தம் சதை இப்படி எல்லாத்துலேயும் அந்த போஸ் வரி ஊறி இருக்கிற ஒரு ஆளா இருந்தா மட்டும்தான் இந்த மாதிரி போட்டோவை எடுக்க முடியும், போஸ் கொடுக்க முடியும். நடந்து வரப்ப நேர் வெயில் முகத்துக்கு அடிச்சாலும் பின்னாடி ஒரு லைட்டிங்கை கொடுத்து அதுக்கு எதிராகவே இன்னொரு லைட்டிங்கை கொடுன்னு சொல்ற டெக்னாலஜி எல்லாம் அவருக்கு மட்டும்தாங்க தெரியும். உலகின் ஆகச்சிறந்த கலைஞன் கமல்ஹாசன் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு கூட இத்தனை போஸ் தெரியுமான்னு கேட்டா கண்டிப்பா எனக்கு தெரியலைங்க. நம்ம சூலூர் பழனிசாமின்னு ஒருத்தங்க இருக்காங்க, அவங்கள உங்களுக்கு தெரியுமா? அவர் ஸ்கூல்ல போய் படிச்சுட்டு இருக்கிற காலத்துல ஒரு குரூப் போட்டோ எடுத்திருக்காங்க. அந்த போட்டோ அவருக்கு இன்னும் கிடைக்கலையாமா, மிஸ் ஆயிருச்சாமா. அந்த பழனிசாமி சிவகுமாரா மாதிரி கிட்டத்தட்ட ஒரு லட்சம் போட்டோக்கு மேல எடுத்திருக்காரு. ஆனா அந்த முதல் போட்டோவை நினைச்சு அவர் எப்பவுமே ஏங்கிக்கிட்டு இருப்பாரு. ஆனா நம்ம போஸ்ட் பண்ண அத்தனை போட்டோவையும் பத்திரமா வச்சுட்டு இருக்கிறாரு. எப்படி எல்லாம் எப்படி எல்லாம் டிஜிட்டல். டிஜிட்டல் கேமராவை இந்த உலகமே கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே இவர் டிஜிட்டல் கேமரா யூஸ் பண்ணதுனால தான் எல்லாத்தையும் பத்திரப்படுத்தி வச்சிருக்க முடியுது. எனக்கு தெரிஞ்சு மோடியை நீங்க நடிகர்னு சொல்லிட்டீங்கன்னா ரொம்ப குறைச்சலா போயிருங்க. மோடியை நீங்க கலைஞன்னு சொல்லிட்டா கூட அதுக்கு ரொம்ப குறைச்சலான பேர் தாங்க. மகா கலைஞன், மகா நடிகன், மகா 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 மகான்னு எத்தனை மகா போட்டாலும் மோடியோட கலைக்கும் போஸ்ட் திறனுக்கும் ஈடாகாதுங்க. மகார்தன் தி மகா அப்படின்னு வச்சுக்கலாமா? ஆ, பெட்டர் தான் தி பெஸ்ட்னு சொல்லுவாங்கல்ல, அதை சொன்னேன். போட்டோ பிடிக்கிறதுக்கு முந்தின நாள் இரநூத்தி எழுபத்தி நாலு பேர்த்துக்கிட்ட கருகி செத்துருக்காங்க. கலைஞன் கரெக்டாக ஒர்க் பண்ணியிருக்கான். இந்த போஸ்ட் கொடுத்தவரை விட அந்த போட்டோகிராஃபரை நினச்சி பார்க்குறேங்க நான். நான் எப்போங்க அப்படியெல்லாம் ஆக முடியும்? ஆக்சுவலாக இந்த வேவ் லென்த் வேவ் லென்த்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு புகழ்பெற்ற ஃபோட்டோ ஒன்று, அதை பற்றின ஸ்டோரியை சமீபத்தில் நான் படித்தேங்க. ஒரு கிங்ஃபிஷரை ஒருத்தர் ஃபோட்டோ எடுக்கணும் அப்படிங்கிற முடிவோட போகிறாரு. எப்படி அந்த ஃபோட்டோவை எடுக்கணும்னு பிளான் பண்ணுறாருன்னா, அந்த கிங்ஃபிஷரோட அந்த அழகு தண்ணியில் இப்படி டச் ஆகும்போது டச் ஆகி அந்த அந்த அலை, குட்டி அலை வரும்ல, அது வர்றதுக்கு முன்னாடியே அந்த டச் ஆன உடனேயே அந்த ஃபோட்டோ எடுக்கணும்னு முடிவு பண்ணுறாரு. மனுஷன் கிட்டத்தட்ட அறுபதாயிரம் கிளிக்ஸுக்கு மேலே அந்த ஒரு ஃபோட்டோக்காக பண்ணியிருக்காராமா. எத்தனையோ நாட்கள் கடும் தவம் இருந்து அந்த ஃபோட்டோவை ஒரு நாள் எடுத்துட்டாருங்க. அந்த ஃபோட்டோ பாருங்களேன், எவ்வளவு மைக்ரோ மைக்ரோ செகண்ட்ல அந்த ஃபோட்டோவை எடுத்திருந்திருக்க முடியும். அந்த கிங்ஃபிஷருக்கும் இவருக்கும் இருக்கிற அந்த வேவ் லென்த் தாங்க அந்த ஃபோட்டோவோட வெற்றிக்கான காரணம். ஏன் இந்த ஃபோட்டோ இவ்வளவு உலக புகழ் பெற்றதா இருக்கு அப்படின்னா, ரெண்டு பேர்த்தோட வேவ் லென்த்தும் எண்ணமும் ஒரே இடத்துல இருந்திருக்கு. ஆக்சுவலா அந்த போசருக்கும் இந்த போட்டோகிராஃபருக்கும் இருக்கிற வேவ் லென்த் தாங்க இந்த படத்துக்கான சாட்சி. கிங்ஃபிஷரை கூட அது ஒன்னதான் எடுக்க போறாங்க, எவ்வளோ நேரம் வேணாலும் பொறுமையா உட்காந்து எடுக்கலாம். ஆனா இங்க அப்படி கிடையாதுங்க, அடுத்தடுத்தடுத்த போட்டோ போய்கிட்டே இருக்கணும், நேரம் இருக்காது. இப்ப யோசிச்சு பாருங்க, இந்த போஸ்ட் கொடுத்தவரும் இந்த கேமராமேனும் எவ்வளவு கருத்தொருமித்த காதல்கள் காதலர்களா இருந்திருந்தா இந்த மாதிரியான ஒரு போட்டோவை எடுத்திருக்க முடியும். வள்ளுவனும் வாசகியும் கூட இவர்கள் முன் தோற்று போவார்கள். அனார்கலி சலீம் என்ன இவர்களை விடவா? இப்படி நகமும் சதையும் போல ஈயும் பீயும் போல அப்படி என்னென்னமோ சொல்லுவாங்களே. உலகத்துல காதலுக்கான பொருத்தங்கள்னு சொல்லி நீங்க என்னென்னலாம் சொல்லிக்கிட்டு இருந்தீங்களோ அதை அத்தனையும் பீட் பண்ணி நிக்கிறது தான் இந்த ஒரு போட்டோ. அதனால இனிமேல் நீங்க யாரை வாழ்த்துறதா இருந்தாலும் அந்த போசரையும் போட்டோகிராஃபரையும் போல அப்படின்னு வாழ்த்துங்க. வாய்ப்பே கிடையாதுங்க. இப்படி ஒரு இணைய உலகத்துல யாருனாலையும் இனி உருவாக்கவே முடியாது. எத்தனை புகைப்படங்கள் அத்தனையும் நொட்டி பொழுதில் எடுக்க வேண்டும். நான் போஸ் கொடுக்குறேன், நீ போட்டோ எடுக்கிற, இந்த இடத்துல ரெண்டு பேருமே பேசிக்கிறதே இல்லைங்க. இதுக்கு முன்னாடி இப்படிப்பட்ட ஒரு இணையாக நம்ம ஒரு ஒருத்தங்களை சொல்லணும்னா அது கோப்பெருஞ்சோழனும் பிசிராந்தையாரும் தான். இருவரும் ஒரு பொழுதும் சந்தித்ததில்லை. ஆனா அவர் இறக்கும் போது இவர் வருவார்னு நினைச்சாங்க, அவரும் வந்தார். இருவரும் வடக்கிருந்தனர். ச்சே, சான்ஸே இல்லைங்க. எத்தனை பேர் இறந்தாலும் எவ்வளவு லாஸ் ஆனாலும் எவ்வளவு பெரிய துன்பம் நடந்தாலும் இந்த இருவரையும் ஒரு நாளும் பிரிக்க முடியாது. பிரிக்க முடியாதது என்னவோ தமிழும் சுவையும். பழசா போயிருச்சு. இது புது தத்துவம். பிரிக்க முடியாதது போசரையும் போட்டோகிராஃபரையும். இது இனி இதுதான் உங்களுடைய புதுமொழி. எதுவுமே பேசாம ஒரு புகைப்படம் எல்லாத்தையும் பேச வச்சிருக்கு. புகைப்படம் பேச வச்சதுனாலதான் நம்ம பேசுறோம்னு இல்லை, நாம பேசித்தான் ஆகணும். ஏன்னா இது எனவே பேசுவோம் பேசுவோம் எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.